அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Nuha's vlog. இன்றைக்கி விலாக் ஒரு சூப்பரான முட்டைக்கோஸ் கூட்டு தான் பார்க்க போகிறீங்க. ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முட்டைக்கோஸ் வந்து ஒரு 1/4 கிலோ கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பும் கடலப்பருப்பும் சேர்த்து கழுவி வச்சுக்கோங்க. குக்கர் ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு குக்கர் எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் போட்டு நல்லா வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே பச்சை மிளகாயும் தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம கழுவி வச்ச பருப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கையோட நம்ம கட் பண்ணி வச்ச முட்டைக்கோசையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு 3 விசில் விட்டு இறக்கிடுங்க. ஒரு சூப்பரான முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆகிடும். இது வந்து சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா வந்துருந்தது. சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.